இவர்களுக்காக நாடளாவிய ரீதியில் 3527 பரீட்சை நிலையங்களும், இதைவிட விசேஷ பரீட்சார்த்திகளுக்காக விசேட பரீட்சை நிலையங்கள் ரத்மலான, தங்கல்ல, மாத்தர, சிலாபம், கொழும்பு மெகசின் சிறைச்சாலை, வட்டரக்க சுனிதா வித்யாலயம், அபேக்ஷா வைத்தியசாலை மகரகம, கைதடி நவீல் போன்ற இடங்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
பரீட்சை நிலையங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொருட்கள்.
பரீட்சார்த்திகள் தங்களுடைய அனுமதி அட்டைகள் அனைத்தையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் பரீட்சைக்கு செல்வதற்கு முன்னர். குறிப்பாக பாடசாலை பரீட்சார்த்திகள் அவர்களுடைய அனுமதி அட்டைகள் அதிபரால் உறுதிப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டிருக்கும். தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் அனுமதி அட்டையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற யாரேனும் ஒருவரால், அங்கே அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, அவர்கள் ஒருவரால் அதை உறுதிப்படுத்தி கட்டாயமாக எடுத்துச் செல்ல வேண்டும். அனுமதி அட்டையோடு ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக தேசிய ஆட்பதிவு திணைக்களத்தால் வழங்கப்பட்டுள்ள ஆட்பதிவு அடையாள அட்டை அல்லது செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு அல்லது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் அல்லது ஆட்பதிவு திணைக்களத்தால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை போன்ற ஒரு கடிதம், இந்த 4 ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை அவர்கள் எடுத்துச் செல்லலாம்.
பரீட்சை நிலையங்களுக்கு கொண்டு செல்ல முடியாத பொருட்கள்.
பரீட்சைக்கு சிவப்பு நிற பேனாக்கள் தேவையற்றவை எடுத்து செல்ல வேண்டாம். அதே போல டிபெக்ஸ் போன்றவற்றையும் எடுத்து செல்லக்கூடாது. குறிப்பாக இலத்திரனியல் உபகரணங்கள், செல்லிட தொலைபேசிகள், புளூடூத் போன்ற இலத்திரனியல் உபகரணங்கள் அல்லது ஸ்மார்ட் கைக்கடிகாரங்கள், தம்மோடு வைத்திருக்கக்கூடிய வேறு எந்த பொருட்களும் அவர்கள் எடுத்து செல்ல முடியாது.
பரீட்சைக்கான விசேட அறிவுறுத்தல்கள்.
பரீட்சை நிலையங்கள் இங்கே அமைந்திருக்கின்றன. எவ்வாறு அவற்றுக்கு செல்வது, செல்லுகின்ற போக்குவரத்து மார்க்கம், இவை தொடர்பாகவும் பரீட்சார்த்திகளும் பெற்றோர்களும் தெளிவாக அறிந்து வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, போக்குவரத்திற்கான வாகனங்கள் எது, அவை சென்றடையக்கூடிய நிலையில் இருக்கின்றனவா என்பது தொடர்பாகவும் உறுதிப்படுத்தி தயாராக இருத்தல் வேண்டும். பரீட்சை நேர அட்டவணையின்படி காலை 8:30 மணிக்கு ஆரம்பமாகும், மாலை நேரத்தில் 1 மணிக்கு ஆரம்பமாகும், வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் 2 மணிக்கு பரீட்சை ஆரம்பமாகும். 15 நிமிடங்களுக்கு முன்னதாகவே பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். இம்முறை எல்லா பரீட்சார்த்திகளும் இலங்கை முழுவதும் பரீட்சை நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படுவதற்கு முன்னர் அங்கே இருக்கிற பணிக்குழுவினரால் அவர்கள் உடற்பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளெடுக்கப்படுவார்கள்.